மகாராணி அம்மா, நீங்க தம்மா என்ன காப்பாத்தணும்.
ஏமா அழுற, என்னாச்சு? எழுந்துரு.
அம்மா, இந்நாட்டு தளபதியார் தேவையில்லாத வார்த்தையெல்லாம் பேசுகிறார்.
தளபதி யாரா? ஆமா, நீ யாரும்மா? அவர் ஏன் துரத்துகின்றார்?
நான் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவன். என் பெயரோ கலையரசி.
ஓஹோ, அந்த ஏழைப்பட்ட பெண்ணு கலையரசி நீதானா?
ஆமாம்மா.
ஏய், இங்க பாருடி, நான் தான் சொன்னேன் தளபதி யாராண்ட கலையரசி போட்டு தரேன்னு நான் தான் சொன்னேன்.
என்னவா?
ஆமா.
நான் என்ன பாவம் செய்தேன்?
பாவ செய்தியா? வாய மூடு. நாங்க யாரு, எப்படியாப்பட்டவங்க, எங்க பேக்ரவுண்ட் உங்களுக்கு தெரியுமா? ஏண்டி, நாங்க யாருடி? ஒரு மன்னர் பரம்பரை. அப்படி இருக்கும்போது கேவலம் 5க்கு 10க்கு மாரடைக்கிற ஜென்மம், ஏழப்பட்ட கூட்டம். நீ வந்து அரண்மனைக்கு மருமகளா வந்துட்டா நாட்டு மக்கள் கேவலமா பேச மாட்டாங்க. அதனால நான் தானே உன்னை கொலை செய்ய சொன்னேன்.
அம்மா, பெண்ணாக பிறந்துவிட்டு இப்படியெல்லாம் நீங்களே பேசலாமா? நான் காதலிக்கிறேன் இந்நாட்டு இளவரசனுடைய மகனை. காதலித்து நான் அண்ணா, உன் நீ பேசு, இல்ல எங்களை பேச விடு.
என்னடா டேய்,
ஏடா கூடமா குறுக்கு குறுக்கு பேசின்னு இருக்காரு, புரியுதா? நீங்க தான் பேசின்னு இருக்கீங்க, பார்த்துட்டு தான் இருக்கிற, புரியுதுங்களா? ஏடா கூடமா பண்றீங்க அப்பல இருந்து.
இங்க பாருடி,
அம்மா மகாராணி அம்மா, காதல் என்பது பணத்தை பார்த்து வருவதல்ல, ஒவ்வொருடைய குணத்தை பார்த்து வருவது. நான் மட்டும் அவரை காதலிக்கிறேன், அவரும் என்னை காதலிக்கிறார், உயிருக்கு உயிரா காதலிக்கிறார். அவர்தான் முதலில் என்னை காதலிக்கிறேன் என்று உரைத்தார்.
நான் தெரியாம தான் கேக்குறேன், ஊர்ல உலகத்துல ஆம்பளையே கிடையாது, என் புள்ள நமக்கு கிடைச்சான். ஏண்டி? ஓஹோ, இவன் ஒரு நாட்டு இளவரசனா இருக்கிறான், இவனை வளைச்சு போட்டா எல்லா சுத்தி நம்மள அடைவாங்க ஆசை பத்தியா?
ஐயோ, அப்படியெல்லாம் பேச வேண்டாம் தாயே.
மூணு நேரம் பேசுங்க, அவரு காதலியே இல்ல எத்தனை ஆம்பளைங்க இருக்கிறாங்க, அவங்கள போய் காதலியே. ஏண்டி என் புள்ள உனக்கு கிடைச்சானா?
அம்மா, அவர் தாம்மா என்னிடத்தில் காதலிக்கிறேன் என்று முதலில் உரைத்தார், நான் உரைக்கவில்லை.
நான் நல்ல மாதிரியா சொல்லிடுறேன்.
அம்மா, உங்களை கையெடுத்து நான் கும்பிட்டு கேட்கிறேன். உங்களுக்கு நான் மருமகளா வந்தேன்னா உங்களை நான் அப்படி பார்த்துப்பம்மா.
வந்தேன்னா
ஏழை ஏழை ஏழைன்னு ஏழைகளை கேவலமா பேசாதீங்கம்மா.
கிட்டே வராதே, ஒரே பேட் ஸ்மெல்லா இருக்கு.
என்ன பேட்ஸ்மேன்?
ஏழைப்பட்ட ஒரே ஒரே நாத்தம். ஏய், இங்க பாருடி, நான் சொல்றத கேளு.
இல்ல இல்ல, புரியல எனக்கு. ஏழை நாத்து அடிக்குதா?
ஆமாடி.
அம்மா, இந்த அரண்மனையில் வேலை செய்கிறார்களே ஒவ்வொருவரும் ஏழைகள் தான். அந்த ஏழைகளே இல்லை என்றால் அந்த பணக்காரர் எங்கே வர போகிறீர்?
ஏண்டி, நாங்க பணக்காரங்க, நாங்க சம்பளம் கொடுக்கறதுனால தான் நீங்க வேலை பாக்குறீங்க. ஆமா, நாங்க காலாளிட வேலையை கரத்தாலே செய்து கொடுக்கிற வேலைக்காரன்னா நீங்க. அப்படி இருக்கும்போது ஒரு ஏழைப்பட்ட பெண்ணு அரண்மனைக்கு மருமகளா வரணுமா வரணுமான்னு கேக்குறேன்.
அம்மா, உங்களை கையெடுத்து கும்பிடுறம்மா. இன்னொரு முறை ஏழை ஏழை ஏழைன்னு அப்படியெல்லாம் பேசாதீங்க. பொம்பளைன்னு பார்க்கல, பார்த்து வேற மாதிரி போ.
இல்லனா ஏய், இங்க நான் ஒழுங்கு மரியாதை சொல்றேன், என் மகனை மறக்க முடியுமா முடியாதா?
அவரை மறக்க முடியாது, முடியாது.
முடியாது. இதுவரையில போதக்குமா? பூவாட காரியத்தை புறப்பட்டால் அம்மா
பூவாட காரியா அந்த புறப்பட்டு வந்த மாதிரியே அங்க பூவாட காரியா அந்த புறப்பட்டு வந்த மாதிரியே
மயத்துல கட்டணமா, மயத்துல கட்டணமா,
மஞ்சள் சில கட்டணுமா, மாவிளக்கு போடணுமா,
மயத்துல கட்டணமா, மாவிளக்கு போடணுமா?
ஊர்கோர மரணமா, இந்த ஊரால கறி துப்பணுமா?
காலம் என்னும் நதியினிலே
சரிதான்,
காதல் என்னும் படகை விட்டு மாலை வரை ஓட்டி வந்தேன், மறுகரைக்கு கூட்டி வந்தேன்.
மறந்துடுறியே.
கலமெனும் நதியினிலே கண்கலங்கு வேளையிலே கட்டுமரம் போல வாழ்க்கை கடல் நடுவே ஓடுதங்கேயோ. ஓ
ஓடம் என்று நினைத்திருந்தேன், ஓடும் என்று நினைக்கவில்லை.
ஓடம் என்று நினைத்திருந்தேன், ஓடும் என்று நினைக்கவில்லை.
ஓடம் என்று நினைத்திருந்தேன், ஓடும் என்று நினைக்கவில்லை. நாடம் என்று நாடி வந்தேன், நாடகம் என்றே எண்ணவில்லை. நாடும் என்று நாடி வந்தேன், நாடகம் என்றே எண்ணவில்லை.
காலமெனும் நதியினிலே கண்கலங்கு வேளையிலே கட்டுமரம் போல வாழ்க்கை கடல் நடுவே ஓடுதெங்கேயோ.
இதயம் என்ற கூட்டினிலே இருவருக்கும் இடமில்லை.
இதயம் என்ற கூட்டினிலே இருவருக்கும் இடமில்லை.
இதயம் என்ற கூட்டினிலே இருவருக்கும் இடமில்லை. ஒருவனுக்கு ஒருத்தி என்று உறவை விட்டு ஓடி வந்தேன். ஒருவனுக்கு ஒருத்தி என்று உறவை விட்டு ஓடி வந்தேன். காலம் என்னும் நதியினிலே
கண்கலங்கு வேளையிலே கட்டுமரம் போல வாழ்க்கை கடல் நடுவே ஓடுதங்கே. ஓ ஓ
விட்டுடுங்கம்மா, உங்களை கையெடு.
ஏண்டி மறக்க முடியாது? நான் இவ்வளவு தூரம் சொல்றேன், என் பிள்ளைய மறக்க மாட்டேன்னு நீ சொல்ற.
ஆமா
நீ சும்மா இல்லாமா?
அம்மா, அம்மா வேண்டாம்மா,
நாயே, வீடு கட்ட நாயே. பண்ணலாமாடியே?
வேண்டாம்மா, என்னை விட்டுடுங்க.
காசு போடலாமா? நீ சும்மா இல்லாமா?
கலையரசி, ஐயோ கலையரசி, கலையரசி, என்னமாச்சு? ஐயோ கலையரசி, கலையரசி, தங்கா, கலையரசி, ஐயோ கலையரசி, பிறந்து விட்டோம் புவி மீது, பிரியாதிருக்க முடியாது, இறந்த பின்னே அழுதாலும் கிடையாது.
பிறந்து விட்டாய் புவி மீது பிரியாதிருக்க முடியாது. இறந்த பின்னே அழுதாலும் எவர்க்கு புண்ணியம் கிடையாது. பிறந்து விட்டாய் புவி மீது.
உடைந்த பானை ஓடு என்பார், ஒன்று சேர்க்க முடியாது, முடியாது.
உடைந்த பாண்டம் ஓடன்பார்கள், ஒன்று சேர்க்க முடியாது.
உடைந்த பானை
ஓடன்பார்கள், ஒன்று சேர்க்க
முடியாது, முடியாது. கிழிந்தாடை கந்தை என்பார்,
பிரித்து பார்க்க முடியாது, முடியாது. பிறந்து விட்டாய் புவி மீது பிரியாதிருக்க முடியாது. இறந்த பின்னே அழுதாலும் எவர்க்கு புண்ணியம் கிடையாது. பிறந்து விட்டாய் புவி மீது.
அறிந்து போன உறவறியாமல் சிதைந்து கிடக்கும் பெண்ணிங்கே பெண்ணிங்கே.
அருந்து போன உறவறியாமல் அழைப்பு கொடுக்கும் மரமிங்கே. அருந்து போன உறவறியாமல் அழைப்பு கொடுக்கும் மரமிங்கே.
மனமிங்கே பாச தங்கை அழிந்ததாலே பதறி துடிக்கும் மனமிங்கே மனமிங்கே.
பிறந்து விட்டாய் புவி மீது பிரியாது இருக்க முடியாது. இறந்த பின்னே அழுதாலும் எவர்க்கும் புண்ணியம் கிடையாது. பிறந்து விட்டாய் புவி மீது.
தங்கா கலையரசி, சிறிய வயதிலே மணல் எடுத்து வீடு கட்டிய போது உன்முகத்தில் புன்னகை சிரிப்பை கண்டேன். பாவாடை கட்டி பூவாடை சூடி வரும் நேரத்தில் இந்த காலத்தில் நான் உன்னை பார்ப்பது கலையரசி. பாவிகள் என்னுடைய தங்கையை
என் பக்கத்து வீட்டுக்காரம்மா போட்டு அடிக்கிறாங்களே, வா போட்டு அடிக்கிறாங்களே. என் போட்டான்னு ஊருக்கு எனக்கு தெரியாதப்பா, தெரியாதப்பா. இருங்க, எப்படி மன்னரோட போ, நீதி கேளு, நீதி கேளு.
அண்ணா, என்ன இது ஆராய்ச்சி மணி அடிக்கிறதே?
ஆராய்ச்சி மணி அடிக்கிறதே, என்னவென்றே தெரியவில்லை. ஆராய்ச்சி மணி அடிக்கிறதே.
அண்ணா, எனக்கு நீதி வேண்டும் அண்ணா, எனக்கு நீதி வேண்டும்.
யார் அது?
தம்பி, உனக்கு நீதி வேண்டுமா? என் ஆட்சி என்ன நீதி இருக்கிறது? நீதி கேட்க வந்திருக்கிறாய். முதல் நீயா?
இதே நாட்டைச் சேர்ந்தவன், ஏழ்மை குடியில் பிறந்தவன்.
என்ன
ஐயோ ஐயோ ஐயோ, அட பாய்ங்களே, எப்ப செத்துச்சுனே தெரியல, நரம்பு தூக்குதுப்பா, தூக்குது.
தம்பி கலையரசா, இந்த பிணமியா?
இதோ இறந்து கிடக்கும் பெண் என்னுடைய தங்கை, என்னுடைய தங்கை கலையரசி மன்னா.
இதுவரை என் ஆட்சியிலே கொலை, களவு, கற்பழிப்பு நடக்கவில்லை. உன் தங்கை அவனை குலக்கரை கொண்டிருக்கிறான். யார் அந்த கொடியவன்?
அப்பா, எனக்கு திருமணம் பண்ண நினைத்தேனே, இப்போது வேண்டும். கலையரசி, கலையரசி, அச்சோ கலையரசி, கலையரசி, நாம் இருவரும் திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமா வாழ வேண்டும் என்று நினைத்திருந்தேனே, என்னை விட்டு பிரிந்து விட்டாயே கலையரசி. அன்பின் பிறப்பிடமே, அறநெறியின் இருப்பிடமே, மாசற்ற மணிமங்கா ஒளிவிளக்கு, பொறுமையின் பொற்சுடரே, என்னை தன்னம் தனிமையாக தவிக்க விட்டு விட்டாயே கலையரசி.
ஒளியே ஒளியே அழிந்ததென்ன, என்னை விட்டு உன்னிதையும் பிரிந்ததென்ன?
ஒளியே ஒளியே அழிந்ததென்ன, என்னை விட்டு உன் இதயம் பிரிந்ததென்ன?
ஒளியே ஒளியே அழிந்ததென்ன, என்னை விட்டு உன்னிதையும் பிரிந்ததென்ன? சென்ற உயிர் மீண்டும் வருமா? என் இன்பம் தன்னை செய்து சொல்லுமா? காணல் நீரில் ஓடச் செல்லுமா? எந்தன் வாழ்வுதனை நிலைத்து விடுமா?
ஒளியே ஒளியே அணைந்ததென்ன, என்னை விட்டு உன் இதயம் பிரிந்ததென்ன?
இனி வாழவோ முடியாதம்மா, இலை பாரவோ வழியதம்மா. இனி வாழவோ முடியாதம்மா, இலை பாரவோ வழியதம்மா. கலை தேடவோ வாழ்வேதம்மா, வனவாசமே விதிதானம்மா. நான் உன்னை பார்த்த போது உன் உள்ளம் தெரிந்ததம்மா, இந்த உண்மை தெரிந்த போது உன் உயிரும் பிரிந்ததம்மா.
ஒளியே ஒளியே அணைந்ததென்ன, என்னை விட்டு உன் இதயம் பிரிந்ததென்ன? என்னை விட்டு உன் இதயம் பிரிந்ததென்ன?
பாசமென்னோ கோட்டையிலே அன்பு என்னோ விதை விதைத்தே. பாசமென்னோ கோட்டையிலே அன்பு என்னோ விதை விதைத்தேன். பாதையிலே போதுமென்று யாருக்கு நீ தெரிந்திருக்கும். நான் உன்னை பார்த்த போது உன் உள்ளம் தெரிந்ததம்மா, இந்த உண்மை தெரிந்த போது உன் உயிரும் பிரிந்ததம்மா.
ஒளியே ஒளியே அணைந்ததென்ன, என்னை விட்டு உன் இதயம் பிரிந்ததென்ன? என்னை விட்டு உன் இதயம் பிரிந்ததென்ன? என்னை விட்டு உன் இதயம் பிரிந்ததென்ன?
கலையரசி,
மகனை ஏழேசா, யாரோ ஒரு ஏழை பெண் இறந்திருக்கிறார். இறந்த பிணத்தை பார்த்து நீ எதற்கு அழுகிறாய்?
அப்பா, இவள் யாரோ ஒருவள் கிடையாது அப்பா. நான் உயிருக்கு உயிராக காதலித்து என்னுடைய காதலை கலையரசி.
ஏழாசா, நான் திருமணம் என்று சொன்னேன்.
அப்பா
தந்தையே எனக்கு திருமணமே வேண்டாம் என்று மறுத்துரைத்தார். அப்பா, ஒரு பெண்ணை நான் காதலிக்க ஒரு வார்த்தை சொல்லியிருந்தால் இவளை முறையோடு பெண் கேட்டு திருமணத்தை முடித்திருக்கலாம். இவள் இறந்த பிறகு அழுது என்ன பாப்பலாம்?
அப்பா, கால நேரம் வரும்போது உங்களிடத்தில் எடுத்து சொல்லி திருமணம் செய்து கொள்ளும் என்று ஆசைப்பட்டிருப்போம். அதற்குள் என்னுடைய காதலை யாரோ ஒருவர் கொலை செய்து விட்டிருக்கிறார்.
இளவரசே, யாரோ ஒருவன் அல்ல, இதே நாட்டைச் சேர்ந்தவன், இதே அரண்மனையில் இருக்கிறான் அந்த சதிகாரன்.
இதே நாட்டை சேர்ந்தவர், இதே அரண்மனையில அப்பேற்பட்ட கொடியவன் யார்?
ஓ, கலையரசி அண்ணன் கலையரசன் தான் இந்த கொலையை செய்தான்.
நான் செய்தேனா? தளபதியாரே, ஒரு அண்ணன் தங்கை அதற்காக கொலை செய்ய வேண்டும்?
உண்மைதான், உடன் பிறந்த தங்கையா என்று கேட்டு பாருங்கள் கலையரசனிடத்தில்.
ஐயா, கலையரசினுடைய தங்கையா இல்லையா சொல்லுங்கள் ஐயா.
ஐயா, இப்பொழுது ஒரு உண்மையை சொல்கின்றேன். எனக்கோ 10 வயது. அப்பொழுது நான் பக்கத்தூரிலே திருவிழா நடந்து கொண்டிருந்தது. திருவிழாவுக்கு சென்றேன். திருவிழா நடந்த நல்ல முறையிலே நடந்து முடிந்தது. கூட்டமெல்லாம் கலைந்தது. அப்பொழுது இதோ இருக்கும் என்னுடைய தங்கையானவள் 7 வயது குழந்தை அனாதையாக நின்று அழுது கொண்டிருந்தாள். யாருடையது இந்த குழந்தை, யாருடையது என்று கேட்டேன். யாரும் கேட்க நாதி இல்லை. அனாதையாக இருந்த என்னுடைய தங்கை இந்த அனாதைக்கு இந்த அனாதை சொந்தம் என்று எடுத்து வந்து என் உடன் பிறந்த தங்கை போல் வளர்த்தேன். நான் கொள்வேனா?
தளபதியாரே, பெற்றெடுத்த பாசத்தை விட வளர்த்த பாசம் தான் சிறந்தது என்று சொல்லுவார்கள்.
பார்த்தாயோ? உண்மை உண்மை.
வளர்த்த தங்கை எதற்காக ஒரு அண்ணன் கொலை செய்ய வேண்டும்?
இதுவரைக்கும் தான் கார்கோடகனுக்கு தெரியும்.
சரி
இவள் வீட்டு அருகாமையில் இருக்கும் போடாமுக்கனை கேட்டால் உண்மையை உண்மைப்படி சொல்லுவான். போடாமுக்கா.
ஐயோ கொஞ்சம்
போண்டா முக்கா, என்ன நடந்தது?
ஐயா
கலையரசி எப்படி இறந்தாள்?
சொல்லத்தானே வேண்டும், சொல்லாமல் இருக்க முடியுமா?
ஆமா,
நீங்கள் இளவரசர் அல்லவா, அவர் மன்னர் அல்லவா, மகாராணி அல்லவா, தளபதியார் அல்லவா? அந்த உண்மையை நான் சொல்லத்தான் வேண்டும்.
சொல்லதான் ஆக வேண்டும்.
ஒரு வாரம்
அறிவு கட்டவனே, ஒரு வாரம் விட்டு அந்த பிணம் என்ன ஆகும்?
ஒரு வாரம் வரைக்கும்
திடீர் திடீர்னு சொல்லுனா நான் என்னத்த சொல்லுவாடப்பா?
நாட்டில் எடுத்து போகும்.
ஆகட்டா ஆகட்டா.
சொல்கிறேன் ஐயா, இவருக்கு வீட்டு பக்கத்தில் தான் நான் குடும்பம் இருக்கு.
சரி,
சின்னஞ்சிறு குழந்தைகளை இவன் தான் தூக்கணும் வந்தான். அப்ப கொஞ்சம் அசிங்கமா இருந்துச்சு, மூக்கெல்லாம் ஓய்ங்க இருந்துச்சு, கைதிங்க இருந்துச்சு.
குழந்தைலாம் அப்படித்தான் இருப்பாங்க.
ஆனா வளர வளர அழகில் ஐஸ்வர்யா ராய் மாரி ஆகி போச்சு.
வளர வளர
லாரிக்காரே பார்த்து கூட ஒரு நாள் லவ் பண்ணாரு.
வளர வர அழுகல ஐஸ்வர்யா மாரி ஆகி போச்சு.
அழகிலே ஏய், வளர்ந்து அழகா இருக்காங்க.
எனக்கே ஒரு மாதிரி ஆச்சுன்னு பாத்தியா? ஆனா அங்கதான் பிரச்சனை என்னன்னு தெரியல.
ஏன்
ஒரு நாள் அவங்க அண்ணன் சொல்லிங்குது, என்ன சண்டைன்னு எட்டி பார்த்தேன்.
என்னவென்று? சரி,
அண்ணா அண்ணா நான் ஒருத்தன் லவ் பண்றேன், உடனே தடி எடுத்துன்னு அடிக்கிறான் பாறான்.
அப்போது போய் தடுக்க வேண்டியது தானே.
நான் தான் என்ன அடிப்பான் பழகுது, ஏன் அடிக்கிறான்னு பார்த்தா உன்னை தூக்கின்னு வந்து வளர்த்தது நானு, எல்லாத்தையும் வாங்கி கொடுத்தது நானு, இவ்வளோ அழகா ஆயிட்டேன், அடுத்து உன்னை விட்டு கொடுப்பனா என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டான்.
நானு ஆமா, அப்படி எனக்கு தவறான எண்ணம் ஏற்பட்டு விட்டது.
பாவம் அந்த குழந்தை அண்ணா அண்ணான்னு ஆயிடுச்சு. அண்ணான்னு சொல்ல அத்தான்னு சொல்லுன்றான், சொல்ல மாட்டுச்சு. கத்தியத்து ஒரே சொல்லி சொல்லிட்டான்.
அடப்பாவி. ஆமா, போனா முக்கா, இவர்தான் கொலை செய்தார் என்றால் எதற்காக நீதிமன்றத்துக்கு வர வேண்டும்?
ஏம்பா என்னப்பா திடீர் திடீர்னு கேட்டான் எப்படி போய் சொல்லுவான்?
வேற எப்படி
ஏம்பா கொஞ்ச நேரம் அவகாசம் கொடுத்தால அவன் சொல்லுகிறேன் ஐயா.
உண்மையை சொல். டேய் சொல்றா, நீ சொல்றதா தெரிய போகுது எல்லாருக்கும். சொல்றா, ஏதோ மறைக்கிறேன்னு நினைக்கிறேன். சொல்ற யாருன்னு.
சொல்றேம்மா சொல்றேன் ஐயா. ஏன் தூக்கி கொண்டு வந்தான் தெரியுமா?
ஏ
இவன் குத்தி விட்டு அப்படியே ஓடிட்டான். அடாடா யார் குத்துறாங்கன்னு தெரியாது, அதுக்கப்புறம் தேடி கண்டுபிடிச்சிட்டா நம்ம மாட்டிக்குமே அப்படின்னு தலை அரை மணி தூக்கின்னு வந்துட்டான். ஏன் மன்னர் தூக்கின்னு வந்தான்?
இங்க இருக்க எதுக்காக?
அரை மன்னர் பார்த்து யாரா சன்மானம் கொடுப்பாரு, அதை வச்சு போய் சொல்லலாம் அப்படின்னு எண்ணத்தில் வந்துக்கிறான் அவன்.
உண்மை
ஒரே கல்ல ரெண்டு பாலம் உக்கா ஆயிடுச்சான்.
அடா படுபாவி, உனக்கு என்னடா தீங்கு செய்தோம், உனக்கு என்னடா துரோகத்தை செய்தோம்?
அடா பாய்ங்க, எப்படா போட்டு போய் சொல்றேன்,
உன்னுடைய தங்க அரண்மனை வாழ வேண்டும் என்று சந்தோஷப்பட வேண்டியதுதானே.
வாயில பொய்யே வர மாட்டேங்குது,
அநியாயமாக என்னுடைய காதலை கொலை செய்து விட்டாயே, நீ எல்லாம் ஒரு மனிதனா? அப்பா, இவனுக்கு சரியான தண்டனை கொடுத்து இந்த நாட்டு விட்ட விரட்டி விடுங்களப்பா. இவனுடைய முகத்துல விழிக்காது.
மாட்டின்னு போயிட்டான்.
ஐயா
போடா.
ஏ போடா பையா.
தளபதியாரே, ஒரு நாளை காதலித்தாலும் என் மருகமான் மருகல் தான்.
மன்னா
உண்மை.
இவள் என்ன செய்வன தெரியுமா?
என்ன செய்ய வேண்டாம்?
காட்டு மாரியம்மன் ஆலயம் இருக்கிறது. அந்த ஆலயத்திற்கு அருமடி ஒரு பாழந்த பங்களா இருக்கிறது.
ஆமா
அந்த பங்களாவிலை கொண்டு சென்று இவளை முறையோடு அடக்கலம் செய்ய
ஆகட்ட
ஐயா, யாரும் அடக்கலம் பண்ணக்கூடாது.
எடுத்து செல்லுங்கள்.
ஏ ஆகையால் உன்னுடைய ஆசை இரவில் செல்.
என் பகுத்துட்டுக்கார அம்மா, நான் தான் அடக்கலம் பண்ணுவேன். இவளை வச்சு ஒரு சங்கதி உருவாக்கலான்னு பார்த்தேன். இவன் சங்கு ஊதிட்டு போயிட்டானே, சங்கு ஊதிட்டு போயிட்டானே.
ஆகட்டா.
இனிமே நான் என்ன பண்ணுவேன்? என் உயிரை குத்துவனா ஒரு வருவனா? ஐயோ கும்முனுக்கிறானே.
ஏய் கலையரசா, உயிர் விலை தெரியாதவன். ஒரு குழந்தையானது கருவிலே உருவாகிறது. உருவான குழந்தை இந்த மண்ணிலே ஜனனமாகிறது. அவள் ஜனனமாக கன்னி பருவத்தை விட்டு மங்கை பருவடைகிறார். மங்கை பருவடைந்து ஒரு பெண்ணுக்கு மணமான தேர்ந்தெடுத்து மணப்பந்தரை உணவில் அனைவரும் சேர்ந்து மணப்பெண்ணை வாழ்த்துகிறார்கள். திருமண வேளையிலே ஒரு பெண் என்று பாராமல் தன் பிணத்திற்காக கொலை செய்ய வந்த கொடியவனே ஏய், மன்னாவென்று உரைக்காது.
மன்னா
ஒரு மனிதனுக்கு 7 அதிசயங்கள் இருக்கிறது. 7 அதிசயம் என்ன தெரியுமா? வறுமையிலும் அடுத்தவனுக்கு உதவும் இதயம் வேண்டுமடா. தோல்விலும் விடா முயற்சி வேண்டும். ஏழ்மையிலும் நேர்மை வேண்டும். சோகத்திலும் துணிவு வேண்டும். கோபத்திலும் பொறுமை வேண்டும். செல்வத்திலும் அன்பு வேண்டும். பதவிலும் பணிவிருக்க வேண்டும். அந்த ஏது அடிசைத்து மாறியவன் மனிதனை சொல்வதற்கு வெட்கப்படுகிறேன். நீ ஒரு உடன்பிறவா தங்கை என்று பாராமல் கொலையை செய்து வந்து பணத்திற்காக வந்த பண பேயை உன்னை மனிதனை சொல்வதற்கு நான் வெட்கப்படுகிறேன்.
மன்னா,
இனிய முகத்தில் விழிக்காதே.
மன்னா,
இந்த கொடியவன் இனிமேல் நாட்டிலே நடமாட விட்டான்.
கன்னி பெண்கள் தலை காட்ட முடியாது.
இவனுக்கு என்ன தண்டனை தெரியுமா?
என்ன தண்டனை?
இவனை நாடு கடத்துங்க.
ஆகட்ட புறப்படுகள்.
இவன் முகத்திலே விழிப்பதையே பாவம்.
மன்னா, தளபதியாரே, நீங்களுமா இதை நம்புகின்றீர்கள்?
எதை
என்னுடைய தங்கை எந்த பாவியா கொன்று விட்டான்?
எந்த பாவியோ இல்லை கலையரசோ, இந்த கார்கோடகன் தான்.
என்ன, என்னுடைய தங்கையை கொன்றது நீயா?
நான் போட்ட வலையில் சிக்கிய மீன்தான்.
பாவி, உனக்கு நாங்கள் என்னடா தீங்கு செய்தோம்? எதற்காக என்னுடைய தங்கையை கொன்றாய்? கொன்றதும் அல்லாமல் என்னுடைய பழியை என் மீது போட்டு விட்டாய்.
கலையரசா, என்ன ஆணவம் உனக்கு?
ஆணவம்
நீ யார்? தெருவீதியில் இருக்கக்கூடிய பஞ்சம் பரதேசி தங்கைக்கு இந்நாட்டில் இளவரசன் கேட்கிறோ இளவரசன் காதல்.
பாவி, வாழ பிறந்தவர்கள் அவர்கள் சின்ன சிறுசு இருவரும் காதலித்தார்கள். இருவரும் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று சம்மதித்தார்கள்.
திருமணம் செய்து கொண்டு வந்து விட்டால் எனக்கு என்ன மதிப்பு மரியாதை இருக்கிறது? இந்த நாட்டில் நீங்கள் ஏழைகள் எல்லாம் பணக்காராகிவிட்டால் என்னை போல் பெரிய மனிதனுக்கு என்ன மதிப்பு மரியாதை இருக்கு? நான் போட்ட வலையில் சிக்கிய மீன் உன் தங்கை சிக்கிக் கொண்டால் அனுப்பி வைத்து விட்டேன். ஒழுங்கு மரியாதையாக சொல்றேன், இடத்தை விட்டு போ.
நிறுத்து. ஏழை என்றால் கோழையாக இருப்பார்கள் என்று நினைப்பா? இல்லை, ஏழைக்கு காதல் வரக்கூடாது.
வரக்கூடாது.
பாவி,
தகுதிக்கு தகுந்தால் போல் காதல் வர வேண்டாம்.
தகுதிக்கு தகுந்தால் போல் காதல் என்பது யாருக்கு வேண்டும்? ஆனால் என்னுடைய தங்கையை கொன்று விட்டது பாவி, என்னுடைய தங்கையை கொன்று விட்டாய்.
அப்படி எங்கே?
இப்பொழுதே செல்கின்றேன், நடந்த உண்மையை மன்னரிடத்தில் சொல்கின்றேன். உன்னுடைய நிலைமை என்ன ஆக போகிறது?
அந்த கிழட்டு மாமன்னன் என் சொல்லுக்கு செவி சாய்க்கக்கூடியவன். நான் சொன்னால் அப்படியே அசைந்தாடுவான். ஒழுங்கு மரியாதையாக சொல்கிறேன், இந்த இடத்தை விட்டு போய்விடு.
இந்த இடத்தை விட்டு நான் போக வேண்டும். நான் எதற்காக போக வேண்டும்?
போக முடியுமா முடியாதா?
முடியாது.
நாட்டை விட்ட
பாவி, பாவி, உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் என்னை மதிக்கும். என் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மிதிக்கும்.
என்னது?
பாவி,
என்னடா ஆணவம்?
உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் என்னை மதிக்கும். என் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மிதிக்கும். மதியாதான் தலைவா முடியாது என்று மானமுள்ள மனிதனுக்கு
என்னவென்று?
அவை சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது. பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா?
என்ன அர்த்தம்?
வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும், இரண்டில் ஒன்று இல்லை
என்னவென்று?
வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும், உன்னை போலே அழகோடு உறவாட வேண்டும். அழகாரும் நாள்தோறும் உறவுகள் சிறுமை என்பது அதில் அர்த்தம் உள்ளது.
சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே. கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது.
தங்கை நானும் வாழ்ந்திருந்தோம் நிலவு வானம் போலே, நான் நிலவு போல தேய்ந்திருந்தேன்.
எங்கே?
தங்கை நானும் வாழ்ந்திருந்தோம் நிலவு போல தேய்ந்து வந்தேன்.
தங்கைக்கு ஒரு காதல்
என் உள்ளம் என்னை பார்த்து கேலி செய்யும் போது இல்லாத நோய் வாழ்வில்
என்னவென்று? போட்டா
இது கடவுள் சொன்னது.
பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே. கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது.
அறிவற்ற நாய்கள் இப்பொழுது செல்கின்றேன். நடந்த உண்மையை மன்னரிடத்தில் சொல்கின்றேன்.
ஓடு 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 ஓடு. எங்கடா வர்றா? எங்க வர்றா?
துள்ளிமான் போல் ஓடிக்கொண்டிருக்கிறாய்.
ஆ ஆ அவன் விட்டா நம்ம
ஒழுங்கு மரியாதை சொல்லு. போக முடியுமா முடியாதா?
போக முடியாது.
மாட்டிக்குவோம்.
உண்மையை மன்னரிடத்தில் சொல்லிவிட்டு தான் நான் சென்றேன்.
அப்படியா?
ஆமா.
யாரு நீ?
முதல்வர் வாழ்வதற்கு
பாவி, சரியான பாவி. போடா முக்கா, உனக்கு இருக்குதுடா.
ஏ போடா, செத்துட்டு போடுவோம். போடா முக்கா. ஆனா ஒண்ணுங்க, ஆ கொஞ்சம் விட்டுன்னா கல்யாணம் ஆயிட்டு இருக்கும்.
தக்க சமயத்தில் என் அறிவு கண்ணை திறந்தாய்.
அப்புறம் நீ அவள்தான்.
உண்மைதான்.
சரி, அடுத்தது யாரு போடலாம்?
அடுத்தது சந்திக்கிறேன் மகாராணியை.
ஆ போடு போ.
அண்ணா, செந்தாமரை புஷ்பம் போல் இருக்க வேண்டிய முகம் வாடி வதங்கி கருகருத்துக் கொண்டிருக்கிறது. என்னானது மாமன்னா?
அன்றளந்த செந்தாமரை போல் இருக்க வேண்டிய முகம் இன்று வாடி கருகருக்க காரணத்தை கேட்கிறாயா? யாரோ ஒரு ஏழை பெண் இறந்து விட்டார். இறந்தவன் நினைத்து அழுது கொண்டிருக்கிறான். அவன் உண்ணவும் இல்லை, உறங்கவும் இல்லை. அவன் கண்ணீரை நான் எப்படி நிறுத்துவேன்?
இவ்வளவுதானே? எழிலரசன் காதலை மறக்க வேண்டும் என்றால் வேறொரு பெண்ணை பார்த்து திருமணம் செய்து வைத்து விட்டால் காதல் மறந்துவிடும்.
தளபதியார் மனதார காதலித்த பெண்ணை மறக்க முடியாமல் அழுது கொண்டிருக்கிறான். அவனுக்கு ஒரு மறுமணம் சொன்னால் ஏற்றுக்கொள்வார். அப்படியே இருந்தாலும் என் மகனை மணப்பதற்கு எந்த நாட்டில் பெண் இருக்கிறார்?
ஏன் இல்லை? சுந்தரபுரி நாடு, சுந்தரபுரி நாடு, சுந்தரேச மன்னன் ஒரே ஒரு மகள், ஒப்பற்ற மகள் சுகுணா இருக்கிறார். முறைப்படி சென்று பெண் கேட்டால் தடையில்லாமல் தருவார் சுந்தரேச மன்னன்.
சபாத் தளபதியார் உறங்கியிருந்தவனை எழுப்பி விட்டார். துருபுடித்த வாளுக்கும் வேலை கொடுத்து விட்டார். என் மகனை மறக்க வேண்டும் என்று சொன்னார். இப்போதே புறப்படுங்கள், சுந்தரம் நாடு செல்லலாம்.
சுந்தரபுரி நாடு ஆகட்டும்.